வணக்கம். ஜே கே செய்திகளின் மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் ஆண்கள் பலர் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் அறிவிப்பு. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் புடைசூழ மட்டக்களப்பு அமிர்தகழி மாமாங்கேஸ்வரர் ஆலய தேர் உற்சவம் சிறப்பாக முன்னெடுப்பு. வீதிகளில் புலிகளின் நடமாட்டம் அதிகரித்துள்ளமை தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். இலங்கையில் மிதக்கும் வாக்குகளின் எண்ணிக்கை சுமார் நாற்பது லட்சம் என ஆய்வுகளில் கண்டறிவு. தமது கட்சியிலிருந்து தமிழர் ஒருவரை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப உள்ளதாக நாமல் ராஜபக்ச அறிவிப்பு. கழிவறையில் குழந்தை பெற்றெடுத்த பாடசாலை மாணவி தொடர்பில் தகவல். ஒலிம்பிக் போட்டியில் எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் எட்டாவது இடத்தை பிடித்தார் இலங்கையைச் சேர்ந்த தர்ஷி கருணாரத்ன. இலங்கையில் பெண்களினால் ஆண்கள் பாலியல் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளானமை தொடர்பில் முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க தண்டனை சட்ட திருத்தச் சட்டத்தின் முன்னூற்று நாற்பத்தி ஐந்தாவது பிரிவின் கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய முடியும் எனவும் போலீஸ் திணைக்களம் ஆண்களை அறிவுறுத்தியுள்ளது. குறித்த குற்றச்செயல் தொடர்பில் சட்டத்தை அமுல்படுத்துவதில் ஆண் மற்றும் பெண் என்ற பாகுபாடு காட்டப்படுவதில்லை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி ஒரு ஆணோ அல்லது ஆண் சிறுவனோ ஏதேனும் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டால் அவர் தயக்கமின்றி அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ய முடியும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. சமூகத்தில் பதிவாகும் சம்பவங்களை அவதானிக்கும் போது போலீஸ் நிலையங்களில் வயது முதிர்ந்த பெண்களால் ஆண்கள் துஷ்பிரயோகம் செய்யப்படும் சம்பவங்களும் பதிவாகியுள்ளதாக போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். கிழக்கிலங்கையின் மட்டக்களப்பு அமிர்தகழி ஸ்ரீ மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் வருடாந்த தேர் உற்சவம் இன்று காலை ஆயிரக்கணக்கான பக்தர்களின் அரோகரா கோஷம் முழங்க சிறப்பாக நடைபெற்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகியவற்றினை ஒருங்கே கொண்ட மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் மகோற்சவம் கடந்த வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆரம்பமானது. இலங்கையின் மிகவும் உயரமான திராவிட முகப்புத்திர சிற்ப மகாரதம் கொண்ட ஆலயமாகவும் சிறப்பு பெற்ற மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் ரத உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இன்று காலை விநாயகர் மற்றும் கொடித்தம்பத்திற்கு விசேட பூஜைகள் நடைபெற்று பஞ்சமுக விநாயகருக்கு வசந்த மண்டபத்தில் விசேட பூஜைகள் நடைபெற்று சுவாமி வீதியுலாவும் இடம்பெற்றது. தொடர்ந்து வெளிவீதி பஞ்சமுக விநாயகர் தேரில் ஆரோகணிக்க அங்கு விசேட பூஜைகள் நடைபெற்று பெண்கள் ஆண்கள் என இருபுறமும் வடமுழுக்க மாமாங்கேஸ்வரர் தேர் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதேவேளை அமிர்தகழி மாமாங்கேஸ்வரர் தேர் உற்சவத்தின் போது இரண்டு பருந்துகள் தேரினை வலம் வந்த காட்சியும் இடம்பெற்றிருந்தது. இராமபிரானால் வழிபட்ட ஆலயம் என்ற பெருமையினையும் வடக்கே நகுலேச்சம் போன்று கிழக்கிலங்கையில் பிதிர்க்கடன் தீர்க்கும் தீர்த்தக்கேணியையும் ஒருங்கே கொண்டமைந்த ஆலயமாக மட்டக்களப்பு மாமாங்கேஸ்வரர் ஆலயம் திகழ்கின்றது. அனுமன் இலங்காபுரியை எரித்த போது தனது வாளினை நனைத்து கோபம் தணித்த ஆலயம் என்றும் இதிகாச புராண கதையினை கொண்ட ஆலயமாக திகழ்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அமிர்தகலி மாமாங்கேஸ்வரர் ஆலயத்தின் ஆடி அமாவாசை தீர்த்தோற்சவம் நாளை ஆலய தீர்த்த குளத்தில் நடைபெறவுள்ளது. கடந்த சில நாட்களாக புத்தல கதிர்காமம் வீதியின் புலிகள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக பிரதேசவாசிகள் தெரிவித்துள்ளனர். புலிகளது நடமாட்டம் காரணமாக தாம் மிகுந்த அச்சத்துடன் தமது அன்றாட செயற்பாடுகளை முன்னெடுப்பதாகவும் பிரதேசவாசிகள் கவலை வெளியிட்டுள்ளனர். புத்தல கதிர்காமம் வீதியில் பயணிக்கும் வாகனங்கள், குறிப்பாக மோட்டார் சைக்கிள்களில் பயணிப்பவர்கள் இவ்விடயம் தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சீரற்ற காலநிலை காரணமாகவும் உணவு தேவைக்காகவும் இப்புலிகள் வீதிகளில் நடமாடுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு உள்ளிட்ட இலங்கை தீவில் காணப்படக்கூடிய வாக்காளர்களில் சுமார் நாற்பது லட்சத்திற்கும் அதிகமானோர் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது யாருக்கு என்பது தொடர்பில் இன்னமும் தீர்மானிக்கவில்லை என அரசாங்கத்தின் உளவுத்துறை நடத்திய ஆய்வில் தெரிய வந்துள்ளது. அரசாங்க உளவுத்துறை எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் கடந்த சில தினங்களாக இரகசியமாக வீடுகளுக்கு சென்று நடத்திய ஆய்வில் இவ்விடயம் வெளியாகியுள்ளமை கண்டறியப்பட்டுள்ளது. அநேகமானவர்கள் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வாக்குகளை வழங்கும் வேட்பாளரை இறுதி இரண்டு வாரங்களிலேயே தீர்மானிப்பதாகவும் தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் நிலவும் அரசியல் சூழல், வேட்பாளர்களின் பிரசித்தம், நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய திறமை, கொள்கை போன்ற காரணங்கள் அனைத்தையும் பரிசீலித்து அதன் பின்னர் தாம் வாக்களிக்கும் வேட்பாளரை தெரிவு செய்வதாக ஆய்வுக்குட்படுத்தியவர்களுள் முப்பது வீதத்திற்கும் அதிகமானோர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சுமார் பத்து லட்சத்திற்கும் அதிகமானோர் தமது முதலாவது வாக்கை வழங்க தயாராக உள்ளதாகவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தகவல் அறியும் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. அத்துடன் சுமார் இருபது லட்சமான இளைஞர்கள் வெளிநாடுகளில் வாழும் நிலையில் அவர்களுள் அதிகமானோருக்கு வாக்களிக்கும் வாய்ப்பு கிடைக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு தமிழ் இளைஞர்களை நாடாளுமன்றத்திற்குள் உள்ளிருப்பதில் பொதுஜன பெரமுன முனைப்புடன் இருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அவர்கள் நாட்டின் மிக முக்கிய பொறுப்புகளை வகிக்க வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தனியார் ஊடகம் ஒன்றிற்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே நாமல் ராஜபக்ச இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்காலத்தில் வடக்கிலிருந்து தமிழ் இளைஞர் ஒருவரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியை பிரதிநிதித்துவம் செய்வதை தாம் எதிர்பார்ப்பதாகவும் இப்போதும் தமிழ் சமூகத்தில் உள்ள இள வயதினருடன் தமது கட்சி நெருங்கி செயற்பட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ள நாமல் ராஜபக்ச, குறிப்பாக வடக்கு கிழக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் இளைஞர்களை நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவதில் தமது கட்சி முனைப்புடன் செயற்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இவர்கள் எதிர்காலத்தில் நாட்டின் மிக முக்கிய பொறுப்புகளை வகிக்க வேண்டும் எனவும் நாமல் ராஜபக்ச குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் ஏ நைன் வீதியில் முந்திச் செல்ல முயன்ற ஹயஸ்ட் வாகனத்தில் மூன்று வாகனங்கள் மோதுண்டு விபத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இன்று காலை சாவகச்சேரி நுணாவில் பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
சாவகச்சேரியில் இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பேருந்து ஹயஸ் ரக வாகனம் டிப்பர் என்பனவே மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஹயஸ் ரக வாகன சாரதி பேருந்தை முந்திச் செல்ல முற்பட்ட போது எதிரே வந்த வாகனத்தால் சடுதியாக ஹயஸ் வாகனம் திருப்ப முற்பட்ட போது பேருந்து ஹயஸ் ரக வாகனத்தின் பின்பகுதியுடன் மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது ஹயஸ் வாகனத்திற்கு பின்னால் வந்த டிப்பரும் ஹயஸ் வாகனத்தின் பின்பகுதியில் மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து காரணமாக ஹயஸ் வாகனம் பலது சேதமடைந்துள்ளதுடன் பேருந்தின் பின்பகுதி, டிப்பரின் முன்பகுதி என்பனவும் சிறிய அளவில் சேதமடைந்துள்ளன. விபத்தின் போது எவருக்கும் உயிர் சேதம் ஏற்படாத நிலையில் ஹயஸ் வாகனத்தின் சாரதி காயமடைந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இந்தியாவின் ஆந்திர மாநிலம் கோதாப்பட்டினத்தில் உள்ள பாடசாலை ஒன்றில் பதினாறு வயதுடைய மாணவி ஒருவர் கழிவறைக்குள் குழந்தை ஒன்றை பிரசவித்துள்ளார். கர்ப்பமாக உள்ளதை யாருக்கும் தெரியப்படுத்தாது பல மணி நேரம் பிரசவ வலியால் துடித்த மாணவி கழிவறையில் குழந்தை பெற்ற சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கடந்த ஜூன் மாதம் பாடசாலைக்கு சேர்ந்த மாணவி தொடர்ந்தும் வகுப்புகளுக்கு சென்று வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த புதன்கிழமை அன்று பல மணி நேரமாக பிரசவ வலியில் அவதிப்பட்ட மாணவி வகுப்பில் இருந்து எழுந்து கழிவறைக்கு சென்றுள்ளார். தொடர்ந்து மாணவி நீண்ட நேரம் வகுப்பிற்கு திரும்பாமையினால் அவரது தோழிகளும் ஆசிரியர்களும் கழிவறைக்கு சென்று பார்த்துள்ளனர். இதன்போது கழிவறைக்குள் குழந்தையை பெற்றெடுத்த மாணவி ஆபத்தான நிலையில் இருப்பதைக் கண்டு தொடர்ந்தும் மாணவி சிகிச்சை பெற்று வரும் நிலையில் சம்பவம் தொடர்பில் வழக்கு பதிவு செய்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். பாரிஸில் இடம்பெற்று வரும் ஒலிம்பிக் போட்டிகளில் நேற்று நடைபெற்ற மகளிருக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தில் இலங்கையைச் சேர்ந்த தருஷி கருணாரத்ன எட்டாவது இடத்தை பிடித்துள்ளார். இவர் போட்டி தூரத்தை இரண்டு நிமிடங்கள் ஏழு செகண்ட்களில் நிறைவு செய்துள்ளார். எவ்வாறாயினும் ஒலிம்பிக்கில் பின்பற்றப்படும் ரிபேசார்ஜ் முறைமைக்கு அமைய தருஷி கருணாரத்னவிற்கு மற்றுமொரு சந்தர்ப்பம் வழங்கப்படும். இதன்படி இன்று பிற்பகல் இரண்டு நாற்பது அளவில் இடம்பெறவுள்ள மற்றுமொரு போட்டியிலும் தருஷி கருணாரத்ன பங்கேற்கவுள்ளமை குறிப்பு. இத்துடன் இன்றைய எமது மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை இரவு எதிர்பாருங்கள். வணக்கம்.